சூப்பு தான் வைக்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு முருங்கைக்கீரையை அலசி குக்கரில் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், பூண்டு, வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றிக்கலாம். வேண்டிய அளவு தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டுடலாம். இப்போ அது வேகட்டும். வெயிட் போட்டுருவோம். இப்போ வெயிட்டை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ கீரை, தக்காளி, வெங்காயமெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணியை இருத்துட்டு தண்ணியை இருத்தாச்சு. இந்த பாருங்கள் தண்ணி இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ ஜாரில் வந்து அந்த முருங்கைக்கீரையை போட்டு நை நைஸாக அடிச்சுக்கலாம். இப்போ அடித்தாச்சு. அதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். எடுத்து வச்ச தண்ணியை அந்த கீரை தண்ணியை ஊற்றி வடிகட்டிக்கலாம். கரண்டியை வச்சு அப்படியே கலக்கி விட்டோம்னா அப்படியே வடிஞ்சிரும். இப்போ அந்த சக்கை நம்மளுக்கு தேவையில்லை, அது செடி இருந்தால் அதில் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கலக்கி விட்டு அதை கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். ஆறி போயிருக்கும். கால்சியம், அயன் சத்துகள் இருக்குது. இது வந்து மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கை கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் இது வந்து போட்டு வாரத்தில் ரெண்டு நாள் குடிங்க, ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். சூடாகிருச்சு. ஊற்றி அதை குடித்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இப்போ கீரை சூப்பு ரெடி.